எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. வணக்கம், TRENDING TRADERS Tamil Parthiban. நாம் இந்த வீடியோவில் UPDATER SERVICES LIMITED, ஒரு இன்டகிரேட்டட் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுற கம்பெனியான UPDATER SERVICES LIMITED, இந்த கம்பெனி டெக்னிக்கலாக நாம் வாங்க வேண்டிய இடத்துல இந்த கம்பெனி நிறுவன பங்குகள் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனியை பற்றி நாம் வந்து ஃபண்டமெண்டலாக எதுவுமே பார்க்க போகிறது கிடையாது. ஓவராலாக சொல்லப்போனால் இந்த கம்பெனி வந்து நம்ம ஊர் கம்பெனி, ஆக்சுவலாக சென்னை பேஸ்டு கம்பெனி. கோயம்புத்தூரில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிக்கு ஒரு பிரான்ச் இருக்குது. இந்த கம்பெனியினுடைய ஃபினான்ஷியல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கம்பெனி வந்து பல்வேறு துறைகளுக்கு இன்டகிரேட்டட் சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி. ஸோ இதோட வந்து இந்த கம்பெனியினுடைய ஃபண்டமெண்டல் போதும். இந்த கம்பெனி வந்து இன்டகிரேட்டட் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுற கம்பெனி, அது மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். இந்த கம்பெனியினுடைய ஃபினான்ஷியல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கம்பெனியினுடைய பங்குகளை நாம் வந்து வாங்கி வைக்கலாம். ஸோ இந்த கம்பெனி வந்து நம்ம டெக்னிக்கலாக மட்டும்தான் பார்க்க போகிறோம். நாம் இப்போ டெக்னிக்கலாக பார்க்குறதுக்கு ட்ரேடிங் வியூ சார்ட் போயிடுவோம். சார்ட்டு போகிறதுல ஒரு சின்ன ப்ராப்ளம். இது கண்டினியூவாக நமக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா வந்துடுச்சு. UPDATER SERVICES LIMITED இந்த கம்பெனியினுடைய டே சார்ட் வந்து நான் இங்கே போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கம்பெனி, அதாவது இன்னைக்கு நாம் இந்த வீடியோ ஷூட் பண்ணுற 16/1/2025 இன்னைக்கு வந்து இந்த கம்பெனி வந்து 348 ரூபாய் அப்படின்ற ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த கம்பெனியை இந்த இடத்துலையே நாம் வந்து வாங்கிக்கலாம். இது முழுக்க முழுக்க டெக்னிக்கலாக சொல்கிறோம். 348 ரூபாய் அப்படின்ற இந்த இடத்துலையே இந்த கம்பெனியை வந்து நாம் வந்து வாங்கிக்கலாம். இந்த கம்பெனி இதிலிருந்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதிலிருந்து இந்த கம்பெனி வந்து மேல் நோக்கி போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த இடம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப, பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். 438 ரூபாய், அந்த 438 ரூபாயை தாண்டிச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 500 லெவலுக்கு இதிலிருந்து இந்த கம்பெனி மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் லாஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்த தான் நம்ம வந்து இந்த கம்பெனிக்கு வந்து ஸ்டாப் லாஸாக போடணும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 285 அப்படின்ற இடத்த தான் நாம் இந்த கம்பெனிக்கு ஸ்டாப் போடணும். அது வரைக்கும் வந்து இந்த கம்பெனியை வந்து நம்ம ஹோல்டு பண்ணலாம். இப்போ நாம் போன வீடியோவில் கூட சொல்லியிருப்போம் என்னென்னா, ஒரு கம்பெனியை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா 8%க்கு கீழே ஒரு கம்பெனி வந்துருச்சு அப்படின்னா அந்த கம்பெனிலேருந்து எக்ஸிட் ஆகிடுங்க அப்படின்னு. அதையும் இந்த கம்பெனியில் வந்து நாம் எந்த இதுக்குமே வந்து ஒரு 8%க்கு கீழே அதனுடைய ஸ்டாக் வந்து கீழே வந்துருச்சு அப்படின்னா நாம் அதிலிருந்து வெளியில் வந்துடுறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இப்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 8% அப்படின்னா ஒரு 28 ரூபாய், 28 320 ரூபாய்க்கு கீழே வந்துச்சுனாலே வந்து நாம் இந்த கம்பெனிலேருந்து எக்ஸிட் ஆகிற மாதிரி எக்ஸிட் ஆகிடலாம். அதுக்கு பதிலாக வந்து இந்த கம்பெனி இன்னுமே பியூராக வந்து நம்ம டெக்னிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த கேண்டிலினுடைய லோ பாருங்கள். இந்த கேண்டிலினுடைய லோ வந்து 315 ரூபாய் 50 பைசா. இப்போ இந்த 315க்கு கீழே க்ளோசிங் கொடுக்குறப்போ நாம் எக்ஸிட் ஆகிடலாம். அது வந்து ஒரு சேஃபான ஒரு எக்ஸிட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் நல்லா டைட்டான ஒரு ஸ்டாப் போடணும் அப்படின்னா இந்த இடம், அதாவது பிலோ 300க்கு கீழே வந்து நாம் எக்ஸிட் ஆகிற மாதிரி இருந்தால் ஆயிடலாம். ஆனால் 315 ரூபாய் கீழேயே இந்த கம்பெனி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படி சப்போஸ் ஒருவேளை 315க்கு கீழே வந்து க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம வந்து சேஃபாக எக்ஸிட் ஆகிடுற மாதிரி இருந்தால் ஆயிடலாம். இல்லை நாம் இன்னும் கொஞ்சம் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த இடம், அதாவது இப்போ நான் வச்சிருக்கிறேன் பாருங்களேன், இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 285 போன தடவை சொன்னேன் இல்லை, 85 விட 280 வரைக்கும் ஸ்டாப் போட்டு வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வெயிட் பண்ணலாம். ஆனால் சேஃபான ஒரு இதில் எக்ஸிட் ஆகிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா 315 ஸ்டாப் வச்சுட்டு 315 கீழே க்ளோசிங் பேசிஸில் ஸ்டாப் வச்சுட்டு எக்ஸிட் ஆகிற மாதிரி இருந்தால் எக்ஸிட் ஆகிடலாம். ஆனால் இந்த கம்பெனி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மட்டுமே பிரகாசமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ 349 ரூபா, 350 ரூபா இந்த ரேஞ்சில் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஹையை வந்து ரீச் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஒரு 438 ரூபா அப்படின்றது வந்து ஹையே, இந்த ஹையையும் பிரேக் பண்ணி மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க நாம் டெக்னிக்கலாக சொன்னதான், இது நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம சொல்கிறோம். நீங்களும் ஒரு தடவை இந்த கம்பெனியை வந்து ஃபண்டமெண்டலாகவும் டெக்னிக்கலாகவும் செக் பண்ணிவிட்டு இந்த கம்பெனியை வாங்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த கம்பெனி மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம TRENDING TRADERS TAMIL சேனலில் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பர்டிகுலராக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி.